அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்கும் காரகோபாவ நாஸ்தி அப்படிங்கிற வார்த்தையை கேள்விப்பட்டிருப்போம். காரகோபாவ நாஸ்தி அப்படின்னா என்னன்னு கேட்டால், காரக கிரகம் காரக பாவத்தில் இருந்தால் அது காரகோபாவ நாஸ்தி. இப்போ உதாரணத்துக்கு குழந்தையை குறிக்கக்கூடிய கிரகம் குரு, குழந்தையை குறிக்கக்கூடிய பாவம் வந்து அஞ்சு. அப்போ அந்த ஐந்தாம் பாவத்திலேயே குரு இருந்தாருன்னா அதுக்கு பேர் காரகோபாவ நாஸ்தி அப்படின்னு நம்ம பேர். சரி, இங்கே உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். வித்தைக்கு காரகன் வந்து புதன், படிப்புக்கு காரகன் புதன். அந்த புதன் ஒரு ஜாதகத்தில் நாலாம் இடத்துல இருந்தால் கல்வி நல்லா வருமா, பாதிக்கப்படும்? அதே புதன் இரண்டாம் இடத்தில் இருந்தால் ஆரம்ப கல்வி நல்லா இருக்குமா, பாதிக்கப்படுமா? இந்த சந்தேகம் உங்களுக்கு இயல்பாக தோணும். பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, உயிர் சார்ந்த காரகங்களுக்கு காரக பாவ நாஸ்தி வேலை செய்யும். மற்ற உயிர் சம்பந்தம் இல்லாத மற்ற பாவங்களுக்கு அது பெரிய அளவில் வேலை செய்யாது. அப்போது இதே மாதிரி தான் நம்ம செவ்வாய் எடுத்துக்கலாம். செவ்வாய்ங்கிறது வீடை குறிக்கும். அப்போ அந்த செவ்வாய் நாலாம் இடத்துல இருந்தால் வீடு அமையுமா, அமையாதா? ஒரு கேள்வி வருதா? அதே சமயத்தில் சுக்கரனா அழகு, சுக்கரனா பில்டிங், சுக்கரனா இது. அப்போது அந்த சுக்கிரன் நாலாம் இடத்துல இருந்தால் வீடு சொகுசாக இருக்குமா, இருக்காதா? இந்த மாதிரி உங்களுக்கு கேள்வி வருது இல்லையா? அப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, காரகோ பாவ காரகோபாவ நாஸ்திங்கிறது காரக கிரகம் காரக பாவத்தில் இருந்தால் அது காரகோபாவ நாஸ்தி. இது உயிர் சார்ந்த காரகங்களுக்கு மட்டுமே பெரிய அளவில் வேலை செய்யும். மற்றபடி பொருள் சார்ந்த காரகங்களுக்கு அப்படி பார்க்கணும் என்ற தேவையில்லை. இவை பொதுவான தகவல் தான், உங்களுக்கு உண்டான பலன் கிடையாது. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற விஷயத்தை ஞாபகத்தை வச்சுக்கோங்க. நன்றி.